வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கோழி கறி, அந்த கோழி இறைச்சியில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவை நம்ம கோழி இறைச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக இந்த பிராய்லர் கோழிகள்லாம் சாப்பிடாம நாட்டுக்கோழி எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவமைகள் கிடைக்கும். ஏன்னா கோழியில் பல்வேறு விட்டமின்கள், மினரல்ஸ்கள் வந்து நிறைந்திருக்கு. வேக வைக்கப்படாத நூறு கிராம் கோழியில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் அதிகமாகவே இருக்குது. கார்போஹைட்ரேட், புரதங்கள், கொழுப்புகள் அதெல்லாமே அதிகமாகவே இருக்குது. விட்டமின் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்கு, சோடியம், நிறைய நிறைவு உற்ற கொழுப்பு, மோனோ நிறைவுறாத கொழுப்பு, பாலி நிறைவுறாத கொழுப்பு, டிரான்ஸ் கொழுப்பு, இது மாதிரி அதிகமாகவே இருக்குது. ஸோ கோழிக்கறி எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் மற்றும் பற்களுக்கு கோழி இறைச்சி ரொம்ப ரொம்ப நல்லது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நடுத்தர வயதினரிடையே குறிப்பாக பெண்களுக்கு வந்து எலும்பு திட இழப்பு அப்படின்ற அந்த பொதுவான நோய் வந்து உங்களுக்கு இருக்குது. எலும்பு திட இழப்பு வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தீவிர நிலைமைகளுக்கு வந்து வழிவகுக்கும், எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் கோழியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கோழியில் வந்து பாஸ்பரஸ் நன்றாகவே இருக்குது. குறிப்பாக சரியான அளவில் வந்து இது நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது எலும்பு எடை உங்களுக்கு திடமாக இருக்கும், ஆரோக்கியமான எலும்புகள் கிடைக்கும், ஆரோக்கியமான பற்கள் கிடைக்கிறதுக்கான அந்த கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் கோழிக்கறியில் இது கிடைக்கும் போது பல் ஆரோக்கியத்தினுடைய வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும், தசைகளும் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், எலும்புகளும் உங்களுக்கு பலமாக இருக்கும். இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. எலும்புகள் உங்களுக்கு பலம் பெறுவதற்கு கோழி இறைச்சி ஹெல்ப் பண்ணும். சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, நீரிழிவிலிருந்து விடுபடுவதற்கு கோழி இறைச்சி எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டக்கூடிய நபர்கள் தங்கள் உணவுக்கு தேவையான ஒரு ஆரோக்கியமான புரதத்தினுடைய உணவினை வந்து பூர்த்தி செய்யணும். அப்போது டைப் டூ சுகர் பேஷண்ட்ஸாக நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளில் வழக்கமான உணவில் வந்து சிவப்பு இறைச்சிக்கு பதிலாக கோழி இறைச்சியை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட நோயாளிகளுக்கெல்லாம் சிகிச்சை அளிக்கிறதுக்கு ஒரு மாற்று மருந்தாக கோழி இறைச்சி இருக்கும். ஸோ கோழி இறைச்சி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு பிளட்டில் சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனைலேருந்து விடுபடுவீங்க. சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு இப்போ தான் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த கோழி இறைச்சி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். வாரத்தில் ஒரு தடவை சேர்த்துக்கொண்டாலே போதும், அளவுக்கு அதிகமாகலாம் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. சிறுநீரகத்துக்கு வந்து சிறந்த செயல்பாடுகளை கொடுத்து கழிவு நீக்க மண்டல வேலையை மிகச்சிறப்பாக செய்ய வைக்கக்கூடியது கோழி இறைச்சி. பொதுவாக டைப் டூ சுகர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சிறுநீரக பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அப்படிப்பட்ட நோயாளிகள் வந்து வழக்கமாக அடிக்கடி சிறுநீர் கழிப்பாங்க. அப்படிப்பட்ட நோயாளிகள் வந்து உணவு பழக்கத்தில் கோழி இறைச்சியில் இருக்கக்கூடிய அந்த புரோட்டீனை எடுத்துக்கொள்ளும் போது ஸோ அவங்களுக்கு வந்து அந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். கோழி சாப்பிட்ட நோயாளிகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிறுநீர் கழிப்பதனுடைய விகிதம் வந்து கணிசமான அளவில் குறைக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சிருக்காங்க.
கூடுதலாக இது உங்களுடைய அந்த சிறுநீரகம் சார்ந்த கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்யும். ஸோ அடிக்கடி நீங்கள் அந்த சிறுநீர் கழிக்கக்கூடிய உணர்வை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுவும் சுகர் பேஷண்ட்ஸ் வந்து கோழிக்கறி எடுத்துக்கொள்ளும்போது சுகர் ப்ராப்ளத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக அதிகம் சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளையுமே வந்து சரி பண்ணிக்கலாம். கழிவு நீக்க மண்டல வேலையும் மிக சிறப்பாக நடக்கும். புற்றுநோயை தடுக்கிறதுக்கு கோழி இறைச்சி எடுத்துக்கொள்ளலாம். புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுவதற்கும் கோழி இறைச்சி பயனுள்ளதாக இருக்கிறதா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தேவையான அளவுகளில் கோழி இறைச்சியை உண்ணாத நபர்களை விட அதை தேவையான அளவு உண்ணக்கூடிய நபர்கள் வந்து புற்றுநோயை தடுக்கக்கூடிய திறன் கொண்டிருக்காங்க அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. கோழி இறைச்சியில் இருக்கக்கூடிய விட்டமின் பி த்ரீ புற்றுநோய் எதிர்ப்புக்குரிய ஒரு அம்சமாக இருக்கு. இருந்தாலும் கோழி இறைச்சியில் வந்து புற்றுநோய் எதிர்ப்புக்குரிய அம்சம் வந்து இருக்குன்னு சொல்லும் போது பார்த்தோம் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அளவோடு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த விட்டமின் பி த்ரீ கிடைக்கும் போது உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலிலிருந்து விலக்கு பெறலாம். புற்றுநோய் உங்களுக்கு வந்து பரவாது, முன்னாடி தடுக்கப்படும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கோழி இறைச்சி எடுத்துக்கலாம். விட்டமின் பி, விட்டமின் இ மற்றும் விட்டமின் கே போன்ற விட்டமின்கள் கோழி இறைச்சியில் அடங்கும். ஸோ இந்த விட்டமின்கள் வந்து ரத்த அணுக்களின் உற்பத்திக்கு தேவைப்படுகிறது. ரத்த சிவப்பு அணுக்கள் அந்த ரெட் பிளட் செல்ஸ் வந்து உங்களுக்கு குறைய ஏற்படுதுன்னா இரும்புச்சத்து குறைபாடு தான் உங்களுக்கு காரணம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இரும்புச்சத்தில் இருந்திருக்கக்கூடிய இந்த கோழிக்கறியில நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இந்த விட்டமின் சத்துக்கள் குறைபாடால் உங்களுக்கு அந்த ரத்த சிகப்பணுக்கள் குறைவு ஏற்படாது. ரத்த சிகப்பணுக்களோட லெவல் கரெக்டாக இருக்கும். ரத்த சிகப்பணுக்களோட லெவல் கரெக்டாக இருக்கும்போது ரத்தம் புரதமான ஹீமோகுளோபினோட லெவலும் கரெக்டாக இருக்கும். ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது மூச்சு விடுதலை சிரமம், மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, குமட்டல், உடல் பலவீனமாக இருப்பது, வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, கை நகங்களில் கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து கவனம் செலுத்த முடியாமல் போகிறது, இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் உங்களுக்கு வந்து நீக்கப்படும். அனிமியா பிரச்சனையும் உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும். மனம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கோழி இறைச்சி எடுத்துக்கலாம். ஒரு நல்ல மனநல ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு விட்டமின் பி தேவைப்படுகிறது. அது வந்து கோழி இறைச்சியில் தாராளமாக காணப்படுது. கோழி இறைச்சி உட்கொள்ளும் மூலமாக கலவ கவலை, ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மன அழுத்தம், இந்த மாதிரி மனநல ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். கோழி இறைச்சி சாப்பிடுவதன் மூலமாக குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுடைய கவனம் செலுத்தக்கூடிய சக்தி வந்து மேம்பட ஆரம்பிக்கும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. மூளை நரம்புகள் வெகுவாக தூண்டப்படும். நரம்புகள் ரத்த ஓட்டம் சீராக உள்ள பாய ஆரம்பிக்கும் போது பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்களுமே அவங்களுக்கு வந்து வராமல் தடுக்கப்படும். ஸோ எது எப்படி இருந்தாலும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறுவதற்கு கோழி இறைச்சி ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து வாரத்தில் ஒரு தடவையாவது கோழி இறைச்சி எடுத்துக்கோங்க. குறிப்பாக முடிந்த அளவுக்கு நாட்டுக்கோழி இறைச்சியை சாப்பிட ஆரம்பிங்க. உடலுக்கு வந்து கோழி உங்களுக்கு சூடு தரக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிச்சு அலர்ஜியெல்லாம் ஏற்படுத்தினா நீங்கள் அதை வந்து சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லது. மற்றவர்கள் அளவோடு சாப்பிட்டு வளமான மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.